Nirubar Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம dharumapuri பகுதியில் போக்குவரத்து இடையூறை பற்றி பார்க்க போகிறோம். dharumapuri மாவட்டம் வளர்ந்து வரும் மாவட்டங்களில் ஒரு முக்கிய மாவட்டமாக திகழ்ந்து வருது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இங்கே பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள், அதிக அளவிலான தொழிற்சாலைகள் இங்கே புதியதாக வந்து கொண்டிருக்கிறது. நம்ம dharumapuri நான்கு ரோட்லேருந்து அரசு மருத்துவமனை வரை பார்த்தீங்கன்னா அந்த நேதாஜி பைபாஸ் சாலை, இந்த சாலையானது எப்போதும் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சாலை. காரணம் என்னன்னா, நெ பெரிய வணிக நிறுவனங்கள், அதாவது வணிக நிறுவனம் சொல்ல தேவையில்ல, அனைத்து வகையான ஒரு துணி கடையிலிருந்து மற்ற கடை வரையுமே ஒரு வணிக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு ப ஒரு பரபரப்பான ஒரு சாலை. இந்த சாலையில் பார்த்தீங்கன்னா கனரக வாகனங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லி அரசு அதிகாரிகளும் காவல்துறை தரப்பும் கூறப்படுகிறது. கனரக வாகனங்கள் ஏன் அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொன்னீங்கன்னா, ஒரு நிறுவனத்துக்கு தேவையான பொருள் வருதுன்னா அவங்க இரவு நேரங்களில் தங்களுக்கு தேவையான பொருளை ஸ்டோரேஜ் பண்ணி, மற்ற நேரங்களில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்பவர்கள் இருக்காங்க, பள்ளிக்கு பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க, கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க, இல்லை மற்ற பணிகள் இல்லை வணிக ரீதியாக செல்லக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு போக்குவரத்து இடையூறு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கனரக வாகனங்கள் இங்கே அனுமதி மறுக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் ஒரு தனியார் வணிக நிறுவனங்கள் நிறுவனத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பட்டம் பகலில் சரியாக ஒரு பன்னெண்டு மணி அளவில் வந்து தன்னுடைய நிறுவனத்துக்கு ஒரு வணிக லாரியை நிறுத்தினா அங்கேருந்து பொருள் இறக்குறாங்க. அப்படி இறக்கும் போது பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வரிசை கட்டி நிற்குது. இந்த பக்கம் நூறு வாகனமோ அந்த பக்கம் நூறு வாகனம் அப்படி நிற்கும் போது எவ்வளோ ஒரு போக்குவரத்து இரைச்சல், எத்தனையோ பேர் வந்து எவ்வளோ ஒரு அவசர பணிக்காக செல்லக்கூடிய இருப்பாங்க. ஒருத்தர் தன்னுடைய இதுக்கு ஒரு நோய் ஒரு ஒரு நோயாளி ஒரு டாக்டரை பார்க்க போக இருப்பார். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டில் வரக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸில் வரக்கூடிய ஒரு பேஷண்ட், இப்போ எமர்ஜென்சி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரூர் பெண்ணாகரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. அது ஒரு அரசும் தலைமை மருத்துவமனை மாதிரி அங்கே செயல்பட்டு இருக்கு. அப்போ அங்கே ஆவலன்னு அங்கே வந்து ஒரு நோயாளி வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு போது தலைமை மருத்துவமனைக்கு dharumapuriக்கு எடுத்துகிட்டு போகன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வழியாக தான் இவங்க வந்தாகணும். இப்போ இந்த நிறுவனத்தை கடந்து தான் அங்கே தர அந்த அரசு மருத்துவமனைக்கு போகணும். இப்படி இருக்கும்போது அந்த நோயாளியுடைய நிலை நிலைமை நினைச்சு பாருங்க. அது இல்லாமல் எத்தனையோ வாகன ஓட்டிகள் முகம் சுளிச்சு போறாங்க. அதாவது ரொம்ப ஒரு கேவலமா பேசிட்டே போறாங்க. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்குது. இதை யார் சரி செய்யணும்? இதை சரி செய்யக்கூடிய அதிகாரிகள் யாரு? அரசு அதிகாரிகளா அல்லது போக்குவரத்து துறையை சார்ந்த அதிக காவலர்களா? இவங்க யாரோ ஒரு ஆள் வந்து அந்த போக்குவரத்து இடைஞ்சல சீர் செய்யணும் இல்லைங்களா? இப்படி சீர் செய்யாம இருக்காங்க. இப்போ dharumapuri மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வணிக நிறுவனங்கள் அதிக அளவில் இருக்கு. அவங்க வாகன வசதி, அதாவது பார்க்கிங், வாகன நிறுத்தும் இடம்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கிங் ஏரியா இருந்தாதான் ஒரு சில நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கணும். எத்தனையோ நிறுவனங்கள் நம்ம dharumapuri மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி இல்லாமல் வந்து நிறைய நிறுவனங்கள் செயல்படுது. அப்படி இருக்கிற இதுங்களை கண்டறிஞ்சு அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் போக்குவரத்து வந்து சீர் செய்யணுன்றது தான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்குங்க.